ராணிப்பேட்டையில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் வாகன உற்பத்தி ஆலை அமைக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டுகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம். ராணிப்பேட்டையில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் வாகன உற்பத்தி ஆலை அமைக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டுகிறார். அதன் காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராணிப்பேட்டையில் டாடா மோட்டார்ஸ் வாகன உற்பத்தி ஆலைக்கான அடிக்கல் நாட்டும் விழா தற்போது நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களோடு நம்ம தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. ராணிப்பேட்டையில் ரூபாய் 9,000 கோடி ரூபாய் முதலீட்டில் 5,000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தினுடைய வாகன உற்பத்தி ஆலையை அமைப்பதற்கான அடிக்கலை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது நாட்டியிருக்கிறார். இந்தியாவினுடைய பொருளாதார மிக்க மாநிலங்களில் முதன்மை மாநிலமாக திகழக்கூடிய தமிழகத்தை 2030ஆம் ஆண்டுக்குள் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக உயர்த்த வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அடுத்தடுத்த முயற்சிகள் தமிழக அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு, முதலமைச்சருடைய வெளிநாட்டினுடைய பயணம் என பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களுடைய தொழில் முதலீடுகளை தமிழகத்தில் ஈர்க்கும் நோக்கிலும் அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் நோக்கிலும் பல்வேறு புதிய நிறுவனங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கின்றன. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் வேலைவாய்ப்பை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் நோக்கத்திலும் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தமிழக அரசுக்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் இடையே கையெழுத்தாகியிருக்கிறது. இந்த நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா மோட்டார்ஸ் குழுமம் சார்பாக வாகன உற்பத்தி தொழிற்சாலை அமைக்க திட்டமிட்டு அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழக அரசுக்கும் அந்த நிறுவனத்திற்கும் இடையே கடந்த மார்ச் மாதம் கையெழுத்தாகியிருந்தது. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில்
ராணிப்பேட்டையில் டாடா மோட்டார்ஸ் வாகன உற்பத்தி ஆலைக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்று வருகிறது. அதில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டுள்ளார். 9,000 கோடி முதலீட்டில் அமையும் டாடா எலக்ட்ரிக் ஆலையில் அடிக்கல் நாட்டு விழா தற்போது நடைபெற்று வருகிறது. புதிய தொழிற்சாலை மூலம் 5,000 பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் சூழல் உள்ளதாகவும் தகவல் வெளியாகிறது. இதன் மூலம் நேரடியாக 5,000 பேருக்கும் மறைமுகமாக 15,000 பேருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.